நடுவுல இன்னொருத்தன் கிளம்பி வந்திருக்கான்ப்பா இப்போ கொஞ்ச நாளா. ப்ரோ என்ன ப்ரோ, what bro, நீ வேஸ்ட் ப்ரோ, ஊட்ட ஊட்டே வெளியே வராத நீ எல்லாம் எப்படி ப்ரோ அரசியல் பண்றது? ப்ரோக்கு என்ன பிரச்சனைனா அவர் நேரா வருவாராம், கடந்த கால ஆட்சியை கேள்வி கேட்க மாட்டாராம், எடப்பாடியை திட்ட மாட்டாராம், Modi யை கேள்வி கேட்க மாட்டாராம், விமர்சிக்க மாட்டாராம். அந்த ப்ரோ என்ன பண்ணுவார்னா நேரா வந்தாருன்னா திமுக மட்டும் தான் கேள்வி கேட்பாராம். அதுல அந்த ப்ரோ கூட பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு மொத்தமே மூணு மாசம் தான் இருக்கு. அந்த மூணு மாசத்துல முதல்ல கவுன்சிலர், எம்எல்ஏ, எதிர்கட்சி தலைவர்லாம் கிடையாதான், நேரா முதலமைச்சர் தானா. இந்த காதல் ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு ஆள் எடுப்பாங்க. அப்ப கேட்பான், இந்த சைட் ஆக்டர், இந்த அமெரிக்கா மாப்பிள்ள, இந்த வில்ல வேஷம். அப்ப அவர் சொல்லுவார், இல்ல நேரா கதாநாயகன் தான் நடிப்பேன். அந்த மாதிரி ஒரு நேரா எடுத்த உடனே முதலமைச்சரை தான் ஆகணுமா. அந்த ப்ரோவை பார்த்து கேட்கிறேன், ஐயா எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ எல்லாம் தள்ளி விட்டா கீழே விடுறதுக்கு திமுக முருங்கை மரமா? நீ எல்லாம் கேள்வி கேட்டா பதில் சொல்றது திமுக கில்லு கீரையா? திமுக எவ்வளவு பெரிய எங்களுக்கு வந்து கேடு காலம் தெரியுமா? எங்களுக்கு வந்த கேடு காலம் அசிங்க அவமானம் மாதிரி இந்திய அரசியல யாருக்குமே வரக்கூடாது. இந்த கட்சிக்கு வயசு என்ன தெரியுமா? எழுபத்தஞ்சு. இந்த கட்சி யார் யாரை பார்த்து தெரியுமா? நேத்து ஆரம்பிச்ச கட்சியா? நடிகர் ஆரம்பிச்ச கட்சியா? டான்ஸ் ஆடி வளர்த்த கட்சியா? பிரேக் டான்ஸ் ஆடி வளர்த்த கட்சியா? பயாஸ்கோப் காட்டி வளர்த்த கட்சியா? இல்ல, இந்த கட்சி சாதாரண கட்சி அல்ல. ஜவஹர்லால் நேருல துவங்கி ராஜீவ் காந்தி வரை எல்லோரையும் பார்த்த இயக்கம். நேருவை பார்த்தோம், இந்திரா காந்தியை பார்த்தோம், மொரார்ஜி தேசாயை பார்த்தோம், சரண் சிங்கை பார்த்தோம், வாஜ்பாயை பார்த்தோம், அத்வானியை பார்த்தோம், சந்திரசேகரை பார்த்தோம், குஜரால பார்த்தோம், ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, ஐ கே குஜரால், தேவகவுடா எல்லாரையும் டெல்லியில பார்த்தோம். தமிழ்நாட்டுல பக்தோச்சலத்தை பார்த்தோம், காமராஜரை பார்த்தோம், எம்ஜிஆர் பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், கல்யாண சுந்தர பார்த்தோம், ராமமூர்த்தியை பார்த்தோம், ஜெயலலிதாவை பார்த்தோம், ஜானகியை பார்த்தோம், இவ்வளவு ராஜாஜியை பார்த்தோம். இவ்வளவு பேரை பார்த்து அரசியல் நடத்துனாங்க. இப்ப யாரை பார்த்து நம்ம அரசியல் நடத்துறோம்? அணில் குஞ்சு, ஆமை, ஆட்டுக்குட்டி, கரப்பாம்பூச்சி, நாங்களாம் அரசியல் நடத்துற ஆளா இவங்கெல்லாம்? வெக்கமா இல்லையா? திமுக நேத்து பெய்த மழையில் இன்னைக்கு முளைத்த காலானா? எழுதி வைத்துக்கொள், எங்களுக்கு இருக்கிற ஒரே கெத்தே செத்தாலும் திமுக கட்சிக்காரராக சாக வேண்டிய ஒரே கெத்து தான். யோசிக்க வேணாமா? கண்டவளா திமுக எட்டி உதைக்கிறது என்ன முருங்கு மரமா? வெக்கமா இல்லையா? சரி, விஜய் ஒருத்தர் உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன் உருவாக்குனாங்க? யார் உருவாக்குனது? விஜயை இயக்கிறது யார்? விஜய் என்ற கட்சியை பெற்றெடுத்த கள்ள குழந்தைக்கு தந்தை யார்? ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சப்போர்ட் பண்ணி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அவங்க சப்போர்ட் இல்லாம விஜயால இயங்க முடியாது. டெல்லி சப்போர்ட் இல்லாம விஜய் மிரட்டப்பட்டிருக்கிறார். சிபிஐ வரும், அமலாக்க பிரிவு வரும், இன்கம் டாக்ஸ் வரும். வேற வழி இல்லாம ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த கள்ள குழந்தை தான் நடிகர் விஜயோட கட்சி. நான் பணியோடு கேட்கிறேன், கட்சி ஆரம்பிச்சார், வெளியே வந்தாரா? போராட்டம் நடத்தினாரா? வீதிக்கு வந்தாரா? பொதுக்கூட்டம் பேசினாரா? என்ன நடந்திருக்கு இது வரைக்கும்? வெக்கமா இல்லையா? திமுக பத்தி கேள்வி கேட்கிறார், Modi யை கேள்வி கேட்கிற துணிச்சல் தைரியம் நடிகருக்கு இருக்கா? நான் முதல்ல வந்தோன்னு சொன்னேன், ஆறரை மணிக்கு சீரியல், ஏழு, ஏழரை, எட்டு, எட்டரை, ஒன்பது, ஒன்பதரை, பத்து, பத்தரை. அதுல குறிப்பா இந்த கயல் நாடகர் தெரியுமா? இந்த கயலு கல்யாணம் கூட பெரியப்பா ஒருத்தர் இருந்தான் பாரு, அவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
நீங்க திருப்பி கேட்கலாம், அப்ப கையில கொலை பண்ண பார்த்தானே டாக்டர் யாருன்னு, அவர் தான் நரேந்திர Modi. அந்த ரெண்டு பேர் கையில வாழ உள்ள, இந்த ரெண்டு பேர் நம்மள வாழ விட மாட்டானுங்க. இன்னைக்கு வந்து டிவி வந்து இங்க வந்துட்டோம், நாடகத்தை மிஸ் பண்ணிட்டோம், என்ன ஆகும் ஏதாவும் யாரும் இப்ப கவலைப்படுறது இல்லை. ஏன் தெரியுமா? ஏன் கவலைப்படுறது இல்லை சொல்லுங்க? எல்லார் கையிலயும் ஆண்ட்ராய்டு போன் இருக்கு. கூட்டம் முடிச்சு வீட்டுக்கு போனா யூடியூப்ல பாத்துக்கலாம். அந்த கையில் புருஷனுக்கு லோன் கிடைச்சுதா கிடைக்கலையா, அவன் தொழில் ஆரம்பிச்சானா இல்லையான்னா நான் பாக்குறேன்னு கேக்குறீங்களா? சத்தியமா நான் பாக்குறதுல என் பொண்டாட்டி சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆமா, ஆனா இன்னைக்கு உலகம் ரொம்ப சுருங்கிடுச்சு. அப்படியே ஒரு இருபது வருஷம் பின்னாடி போவோமே. இன்னைக்கு இந்த ஊரு எல்லாம் டெவலப் ஆயிடுச்சு, எல்லாமே டெவலப் ஆயிடுச்சு. ஒரு இருபது வருஷம் பின்னாடி போவோம். நான் பேசுறது கடைசி வரைக்கும் அந்த அக்காவுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி சன் டிவி இருந்ததா? நீங்க என் கூட பேசினாதான் ஜாலியா இருக்கும். இருந்ததா? சத்தமா சொல்லுங்க. இல்ல. கேபிள் டிவி இருந்ததா? இல்ல. நமக்கு தெரிஞ்ச ஒரே டிவி தூர்தர்ஷன் மட்டும்தான். உண்மையா இல்லையா? வெள்ளிக்கிழமைனா ஒளியும் ஒளியும், ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு படம். அந்த ஒளியும் ஒளியும் பார்க்கறதுக்கு நாலு கொடுத்து பார்க்கணும். அப்பெல்லாம் எல்லா வீட்லயும் டிவி இருக்காது. நூறு வீடு இருக்கும், நாலு பேர் உள்ள டிவி இருக்கும். அந்த வீட்டுக்கு பேரு டிவி காரமா வீடு. உண்மையா இல்லையா? இந்த நாலெல்லாம் கொடுத்து ஒளி ஒளியும் பார்த்தவங்க கை தூக்கு பார்க்கலாம். பார், எல்லாம் என் ஜாதி தான். எல்லாம் ஒளியும் ஒளியினா நாலுனா படம்னா ஐம்பது பைசா. இப்படித்தானே பார்த்தோம். சில பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்ல டிவி இருக்கும், அங்க போய் எட்டி பார்த்தோம். இருபது வருஷம் முன்னாடி நிலைமை இன்னைக்கு அப்படி இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், மகராசன் கலைஞர் ஆட்சியில இருந்தார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்தும் கலர் டிவி தந்த ஒரே முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் கலைஞர். இன்னைக்கு யாரும் யார் வீட்டுல போய் எட்டி பார்க்க வேணாம், யாரும் நாலாம் கொடுத்து ஐம்பது காசு கொடுத்து பார்க்க வேணாம். எல்லார் வீட்லயும் கலர் டிவி தந்து நீ உன் வீட்லயே பாருன்னு சொன்ன தலைவர் கலைஞர், யாரும் மறந்திருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் மீறி கையில ஆண்ட்ராய்டு போன் வந்துடுச்சு. யூடியூப்ல பார்க்கலாம், அமெரிக்கால என்ன நடக்குது வேங்கவாசல பார்க்கலாம், வேங்கவாசல என்ன நடக்குது அமெரிக்கால பார்க்கலாம். உலகம் சுருங்கி போயிடுச்சு, யாரும் எதுவும் பொய் சொல்லி ஏமாத்த முடியாது. ஆனா அந்த கூட்டம் எதுக்காக கூட்டம்? எதுக்கு வெங்கடேசன் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்? எதுக்கு ஜெயச்சந்திர கண்ணு கெடுதல் உட்கார வைத்திருக்கிறார்? திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாதம் ஏழாம் தேதி இதே கவர்னர் வீட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டாரு. நாலு வருஷம் முன்னாடி. இன்னைக்கு நாலு வருஷத்தை முடிச்சிருக்கிறோம், அஞ்சாவது வருஷத்துல கால் எடுத்து வச்சிருக்கிறோம். இதே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மார்ச் திங்கள்ல இதே தொகுதியிலே கழக தலைவர் தளபதி பேசினார். உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள், அரவிந்த் ரமேஷ் வெற்றி பெற செய்யுங்கள், என்னை கோட்டையில் உட்கார வையுங்கள், நான் கோட்டைக்கு போனால் ஐநூத்தி எட்டு வாக்குறுதி தந்திருக்கிறேன், நிறைவேற்றுவேன்.
மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. இரண்டாவது முறையாக சோழிங்கநல்லூர் தொகுதியில் உதய சூரியன் உதித்தது. கோட்டையிலே நம்முடைய முதலமைச்சராக அண்ணன் தளபதி உட்கார்ந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்னில் மார்ச் திங்களில் தளபதி ஓட்டு கேட்கிற பொழுது அவர் சொன்ன வாக்குறுதி ஐநூத்தி எட்டு. ஆட்சிக்கு வந்தோம், நாலாண்டு காலத்தை பூர்த்தி செய்திருக்கிறோம். இன்னும் எங்களுடைய ஆட்சி பன்னெண்டு மாதங்கள் பாக்கி இருக்கிறது, ஓராண்டு காலம் பாக்கி இருக்கிறது. பெருமையோடு சொல்லுகிறோம், நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுகிறோம், ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டில் ஐநூத்தி எட்டு வாக்குறுதியில் நானூத்தி எண்பது வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய எல்லோரும் சொல்லியிருப்பார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், என்னென்னலாம் தந்தோம் என்று. நான் அரைச்சமாவே அரைக்க விரும்பல. நீங்கள் பார்க்காத அல்ல, கேட்காத அல்ல. பெரியவர்களே, தாய்மார்களே, நாங்கள் கோட்டைக்கு போய் நான்காண்டு காலம். இதுல கொடுமை என்னன்னா, இன்னைக்கு மாலை மலர் பத்திரிகையில எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சு வந்திருக்கிறது. இந்த எடப்பாடி மறந்துட்டப்பா. எடப்பாடி இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சியை பிடிக்கும். என்ன பிடிக்குமா? ஆட்சியை பிடிக்குமா? பிடிக்குமா? அது பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதான் நான் சொல்றேன். கரகாட்டக்காரன் படம் பாத்தீங்களா? பாத்தீங்களா பார்க்கலையா? எனக்கு உங்களுக்கு ரொம்ப தூரமா இருக்கு, அதனால கம்யூனிகேஷன் குறைபாடா இருக்கு. எல்லாரும் கரகாட்டக்காரன் படம் பார்த்துருப்போம்ல, அந்த காமெடி யாரும் மறந்துருக்க முடியாது. அந்த கரகாட்டக்காரன் படத்துல ஒரு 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 காமெடி சீன் வரும். என்ன சீன்னா, ஒரு சிகப்பு கலர் காரை செந்திலும் கவுண்டர் பண்ணி தள்ளின்னு போவாங்க. ஞாபகம் வந்துச்சா? வந்துச்சாக்கா? ஓகே. அப்ப ராமராஜன் சொல்வார், அட என்ன அந்த டப்பா காரை வச்சு மானத்தை வாங்குறீங்க, இது வெத்து தொலைய வேண்டியதானு ராமராஜன் சொல்வாரு. அப்ப கவுண்டர் மணி சொல்வாரு, என்ன தம்பி அப்படி சொல்லிட்ட, இந்த காரை யார் யார் வச்சிருந்தா தெரியுமான்ட்டு பட்டியல் போட்டு இந்த காரை கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்ததுன்னு. அப்ப செந்தில் போய் காதுல கேட்பாரு, இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சுனுங்கிறான்ட்டு. அந்த மாதிரி இப்ப அதிமுகவை யார் வச்சுங்கிறான்னு கேபி கந்தனுக்கே தெரியாது. அதிமுகவை யார் வச்சுங்கிறான்னு அதிமுக காரனுக்கே தெரியாது. ஒரு இலை சசிகலா கிட்ட இருக்குது, ஒரு இலை ஓபிஎஸ் கிட்ட இருக்குது, எடப்பாடி காம மட்டும் பூச்சி நிக்கிறாரு. அதுவே ஒட்டுமா ஒட்டாதான் தெரியல. இவர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கும்ட்டு. இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதியை திமுகவின் கூட்டணி அமோக வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மீண்டும் தளபதி வருவார்.
நீங்க கேட்கலாம், எப்படி அவ்வளோ தைரியமா திமிரா சொல்றீங்க, அவ்வளோ நம்பிக்கையா, அவ்வளோ அகங்காரமா? சத்தியமா கிடையாது. இது திமிர் இல்ல, அகங்காரம் இல்ல, ஓவர் கான்பிடன்ட் இல்ல, நம்பிக்கை. குறிப்பாக உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கை. சொன்னதையெல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்திருக்கிறார், நன்றி மறக்காமல் ஓட்டு போன்ற நம்பிக்கையில தான் சொல்லுகிறோம் இருநூறு இடத்துல ஜெயிப்போன்ட்டு. யோசிக்க வேண்டாமா? நீங்க பாக்குறோம், நடுவில் இன்னொருத்தன் கிளம்பி வந்திருக்கிறான்ப்பா இப்போ கொஞ்ச நாளா. ப்ரோ என்ன ப்ரோ, what bro, நீ வேஸ்ட் ப்ரோ, ஊட்ட ஊட்டே வெளியே வராத நீலாம் எப்படி ப்ரோ அரசியல் பண்றது? ப்ரோக்கு என்ன பிரச்சனைன்னா, அவர் நேரா வருவாராம், கடந்த கால ஆட்சியை கேள்வி கேட்க மாட்டாராம், எடப்பாடியை திட்ட மாட்டாராம், Modi யை கேள்வி கேட்க மாட்டாராம், விமர்சிக்க மாட்டாராம். அந்த ப்ரோ என்ன பண்ணுவார்னா, நேரா வந்தாருன்னா திமுக மட்டும் தான் கேள்வி கேட்பாராம். அதுல அந்த ப்ரோ கூட பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு மொத்தமே மூணு மாசம் தான் இருக்கு. அந்த மூணு மாசத்துல முதல்ல கவுன்சிலரு, எம்எல்ஏ, எதிர்கட்சி தலைவர்லாம் கிடையாதான், நேரா முதலமைச்சர் தானா. இந்த காதல் ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு ஆள் எடுப்பாங்க. அப்ப கேட்பான், இந்த சைட் ஆக்டர், இந்த அமெரிக்கா மாப்பிள்ள, இந்த வில்ல வேஷம். அப்ப அவர் சொல்லுவார், இல்ல நேரா கதாநாயகன் தான் நடிப்பேன். அந்த மாதிரி ஒரு நேரா எடுத்த உடனே முதலமைச்சரை தான் ஆகணுமா. அந்த ப்ரோவை பார்த்து கேட்கிறேன், ஐயா எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ எல்லாம் தள்ளி விட்டா கீழே விடுறதுக்கு திமுக முருங்கை மரமா? நீ எல்லாம் கேள்வி கேட்டா பதில் சொல்றது திமுக கில்லு கீரையா? திமுக எவ்வளவு பெரிய, எங்களுக்கு வந்து கேடு காலம் தெரியுமா? எங்களுக்கு வந்த கேடு காலம் அசிங்க அவமானம் மாதிரி இந்திய அரசியல யாருக்குமே வரக்கூடாது. இந்த கட்சிக்கு வயசு என்ன தெரியுமா? எழுபத்தஞ்சு. இங்க உட்கார்ந்துக்கிறான் விஸ்வநாதன், நாற்பது வருஷம் பொது வாழ்க்கை சொந்தக்காரர். இங்க உட்கார்ந்து இருக்கிறான் மேடவாக்கம் ரவியாக இருந்தாலும் நம்முடைய ஒன்றிய செயலாளர் யாரா எல்லாருமே முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் வரலாறு சொந்தக்காரங்க. இந்த கட்சி யார் யாரை பார்த்து தெரியுமா? நேத்து ஆரம்பிச்ச கட்சியா? நடிகர் ஆரம்பிச்ச கட்சியா? டான்ஸ் ஆடி வளர்த்த கட்சியா? பிரேக் டான்ஸ் ஆடி வளர்த்த கட்சியா? பயாஸ்கோப் காட்டி வளர்த்த கட்சியா? இல்ல, இந்த கட்சி சாதாரண கட்சி அல்ல. ஜவஹர்லால் நேருல துவங்கி ராஜீவ் காந்தி வரை எல்லோரையும் பார்த்த இயக்கம். நேருவை பார்த்தோம், இந்திரா காந்தியை பார்த்தோம், மொரார்ஜி தேசாயை பார்த்தோம், சரண் சிங்கை பார்த்தோம், வாஜ்பாயை பார்த்தோம், அத்வானியை பார்த்தோம், சந்திரசேகரை பார்த்தோம், குஜராலை பார்த்தோம், ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, ஐ கே குஜரால், தேவகவுடா எல்லாரையும் டெல்லியில பார்த்தோம். தமிழ்நாட்டில் பக்தோச்சலத்தை பார்த்தோம், காமராஜரை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், கல்யாண சுந்தரை பார்த்தோம், ராமமூர்த்தியை பார்த்தோம், ஜெயலலிதாவை பார்த்தோம், ஜானகியை பார்த்தோம், இவ்வளவு ராஜாஜியை பார்த்தோம். இவ்வளோ பேரை பார்த்து அரசியல் நடத்துனாங்க. இப்ப நான் யாரை பார்த்து நம்ம அரசியல் நடத்துறோம்? அனில் குஞ்சி, ஆமை, ஆட்டுக்குட்டி, கரப்பாம்பூச்சி, நாங்களாம் அரசியல் நடத்துற ஆளா இவங்கெல்லாம்? வெக்கமா இல்லையா? திமுக நேத்து பெய்த மழையில் இன்னைக்கு முளைத்த காலானா எழுதி வைத்துக்கொள். இங்க இவ்வளவு பேர் நிக்கிறோம் திமுக தொண்டை. இங்க நிக்கிறவன் யாரும் எல்லாரும் எம்எல்ஏ ஆக போறது இல்ல, எல்லாரும் எம்பி ஆக போறது இல்ல, எல்லாரும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆக போறது இல்ல. எங்களுக்கு இருக்கிற ஒரே கெத்தே செத்தாலும் திமுக கட்சிக்காரராக சாக வேண்டிய ஒரே கெத்து தான். யோசிக்க வேணாமா? கண்டவளா திமுக எட்டி உதைக்கிறது என்ன முருங்கை மரமா? வெக்கமா இல்லையா? நான் நடிகரை பார்த்து கேட் நேத்து வந்தவெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு திமுக குறை சொல்லி பேசினா மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்கிடலாம், மக்கள்கிட்ட போய் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. சரி, விஜய்னு ஒருத்தர் உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன் உருவாக்குனாங்க? யார் உருவாக்குனது? விஜயை இயக்கிறது யார்? விஜய் என்ற கட்சியை பெற்றெடுத்த கள்ள குழந்தைக்கு தந்தை யார்? ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சப்போர்ட் பண்ணி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அவங்க சப்போர்ட் இல்லாம விஜயால இயங்க முடியாது. டெல்லி சப்போர்ட் இல்லாம விஜய் மிரட்டப்பட்டிருக்கிறார். சிபிஐ வரும், அமலாக்க பிரிவு வரும், இன்கம் டாக்ஸ் வரும். வேற வழி இல்லாம ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த கள்ள குழந்தை தான் நடிகர் விஜயோட கட்சி. நான் பணியோடு கேட்கிறேன், கட்சி ஆரம்பிச்சார், வெளியே வந்தாரா? போராட்டம் நடத்தினாரா? வீதிக்கு வந்தாரா? பொதுக்கூட்டம் பேசினாரா? என்ன நடந்திருக்கு இது வரைக்கும்? வெக்கமா இல்லையா? திமுக பத்தி கேள்வி கேட்கிறார், Modi யை கேள்வி கேட்கிற துணிச்சல் தைரியம் நடிகருக்கு இருக்கா? இந்த நடுவுல இந்த Modi வர விட்டையா? என்ன பையன்? அதாவது ஒரு பத்து மாசம் முன்னாடி பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது. அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நம்ம தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வரலாறு காணாத அளவிற்கு நாற்பது தொகுதியிலே அமோக வெற்றியை நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனா பார்லிமெண்ட் எலெக்ஷன் அறிவிச்சோன்னா டெல்லியில் இருக்கிற Modi க்கு ஒரு கோபம், ஒரு காண்டு. என்னன்னா, பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்துட்டோம், அந்த பிரதம அமைச்சரா இருக்கிறோம், பவர்ஃபுல் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறோம், இந்தியா ஃபுல்லா ஜெயிச்சாலும் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியல. அப்படி Modi என்ன பண்ணாரு? ஒன்பது முறை பிரச்சாரத்துக்கு வராரு. நல்லா கவனிக்கணும், எத்தனை முறை வராரு? ஒன்பது முறை பிரச்சாரத்துக்கு வந்து பொதுக்கூட்டம் பேசுறாரு. அண்ணாமலை ஜெயிக்கணும்ட்டு கோயம்புத்தூர்ல மட்டும் ரெண்டு மீட்டிங் பேசுறாரு. ஒன்பது முறை பொதுக்கூட்டம் பேசிட்டு Modi டெல்லிக்கு போயிட்டாரு. உளவுத்துறை அதிகாரி கூப்பிட்டு Modi கேட்டாராம், நான் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரா பத்து பிரதமரா பத்து வருஷம் இருக்கிறேன், எந்த ஸ்டேட்டுக்குமே ஒன்பது முறை போனதில்லை, தமிழ்நாட்டுக்கு ஒன்பது முறை போய் பொதுக்கூட்டம் பேசி பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு Modi கேட்டிருக்கிறார் உளவுத்துறை அதிகாரி இடத்துல. உளவுத்துறை அதிகாரி அறிக்கை கொடுத்திருக்கிறார் Modi க்கு, என்ன தெரியுமா? ஐயா, இந்தியாவிலேயே பவர்ஃபுல் பிரைம் மினிஸ்டரா நீங்க இருந்தீங்க, பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டர், தேர்தலை சந்திக்கிறோம், ஒன்பது முறை பொதுக்கூட்டம் பேசியிருக்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டு நிலவரம் என்னன்னா, நீங்க ஒன்பது முறை பேசிய பிறகும் தமிழ்நாட்டுல பிஜேபி செல்ஃப் எடுக்கலன்னு இருக்கான். செல்ஃப் எடுக்கலன்னு Modi க்கு கோபம் வந்துருச்சு. ஒன்பது முறை பேசியிருக்கேன், இந்தியாவில எந்த ஸ்டேட்டுக்குமே நான் ஒன்பது முறை போனதில்லை. ஆனா ஒன்பது முறை பேசின பிறகும் ஒரு தொகுதி கூட பிஜேபி வெற்றி பெறாதா, நான் திருப்பி தமிழ்நாட்டுக்கு போறேன், யா எப்படியாவது ஒரு இடத்துலயாவது பிஜேபி ஜெயிக்கணும்ன்றாரு. சரி, பத்தாவது முறையா Modi வரார். எங்க வரார்? சென்னைக்கு வரார். எதற்காக? ரோட் ஷோ நடத்துறார். ரோட் ஷோனா என்ன? ஊர்வலமா போறது, ஒரு ஜீப்ல கையாடினே போறது. எங்க ரோட் ஷோ? இதே நம்ம தென் சென்னையில. எந்த இடத்துல? டி நகர் படங்கள் பார்க்கல. மூன்றரை மணிக்கு Modi வந்துட்டார், அஞ்சு மணிக்கு பிரச்சாரம் ஆரம்பிக்குது. எதிரில் பார்த்தா கூட்டத்தை செட் பண்ணி நிக்க வச்சுட்டாங்க. நல்லா கவனிக்கணும், என்னைக்குமே தமிழ்நாட்டுக்கும் பிஜேபிக்கு ஒத்து வராதுன்றத அன்னைக்கு Modi எதிரிலே நம்ம மக்கள் காமிச்சாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? Modi வந்து ஜீப்ல ஏறினார், இப்படி கையாட்டினார். இந்த ரோட் ஷோவை Modi டெல்லியில, பீகார்ல, ஜார்க்கண்ட்ல, யூபியில, இமாச்சல்ல பண்ணார்னா கார்ல ஏறி கையாட்டுவார். ரெண்டு பக்கம் ஜனம் நிற்கும். இப்படி கையாட்டின உடனே காருக்குள்ள Modi காருக்குள்ள ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான். அவன் மைக் எடுத்து என்ன சொல்லுவான்னா, Modi இப்படி கையாட்டின உடனே ஆப்கி பார் அப்படின்னு கத்துவான். என்ன கத்துவான்? ஆப்கி பார் அப்படின்னு கத்துவான். யாரு? Modi ஜீப்புக்குள்ள உட்காந்துக்கிறவன். எதிர இருக்கிற ஜனம் டெல்லியில, ராஜஸ்தான்ல, பீகார்ல, ஜார்க்கண்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கோஷத்தை கேட்ட உடனே ஆப்கி பார் அப்படின்னு கேட்ட உடனே சார் சூ பார், சார் சூ பார் அப்படின்னு அவங்க கத்துவாங்க. இது எங்க? டெல்லியில, பீகார்ல, யூபியில, ஜார்க்கண்ட்ல. நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் எங்க தெரியும்? இந்த ஆள் ஜீப்பில் ஏறி கையாட்டினாரு. உள்ள உட்காந்து மைக் எடுத்து இதை டெல்லி நினைச்சிக்கின்னு பீகார் நினைச்சிக்கின்னு அவன் மைக் எடுத்து என்ன பண்ணா, ஆப்கி பார் அப்படின்னா. எதுல இருந்து நம்ம பிள்ளைங்க எல்லாம் choco bar, choco bar, choco bar tension ஆயிட்டான் அவன். சாக்கோ பாரா? சார்சு பாருன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? சார்சு பாருன்னு. நம்ம வீட்டு பிள்ளைங்க சாக்கோ பாருன்னு சொல்லிடுச்சு. அந்த டென்ஷன் ஆகி ஜீப் விட்டு கீழே இறங்கிட்டாரு. ஆனா இறங்கி அண்ணாமலையை கூப்பிட்டு, பெரிய மனுஷன் போறப்போ உண்மையை சொல்லிட்டு போய்க்கிறான். அண்ணாமலையை கூப்பிட்டுக்கிறான். அந்த ஆள் குனிஞ்சு போய்க்கிறான்னு கேட்டுக்கிறான். போறப்போ உண்மையை சொல்லிட்டு போயிட்டான். மயர்ல கூட ஜெயிக்க மாட்டேங்குது. நாற்பது இடத்துல பத்து முறை பிரைம் மினிஸ்டர் பிரச்சாரம் பண்ணி, நாலு முதலமைச்சர் பிரச்சாரம் பண்ணி, இருபது மத்திய அமைச்சர் பிரச்சாரம் பண்ணி, அஞ்சு நடிகர் பிரச்சாரம் பண்ணி, ஐம்பது எம்பி பிரச்சாரம் பண்ணி, தமிழ்நாட்டில் நாங்கள் ஊர் ஊரா சொன்ன, தமிழ்நாட்டில் அமித்ஷா தலையிலே மயிர் முளைத்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை நீங்க மறந்துவிடக் கூடாதுன்ட்டு. இது பிஜேபி கதை. தமிழ்நாட்டில் பிஜேபி செல்ஃப் எடுக்கல.
அண்ணா எடப்பாடி பழனிசாமியை பார்த்தாங்க. இன்னைக்கு மிரட்டி என்ன பண்ணியிருக்காங்க? இன்னைக்கு அதிமுக பிஜேபி திருப்பி கள்ளத்தனமாக கூட்டணி, கள்ள கூட்டணின்னு சொன்னோம். இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஒன்றா ஆயிட்டாங்க. இன்னைக்கு இவ்வளோ தாய்மார் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறேன். அந்த அம்மா இருந்தால் ஜே பிஜேபி இருந்தால் பிஜேபி கூட சேர்ந்துருக்குமா? அந்த அம்மா இருந்தால் சேர்ந்துருக்குமா? அந்த அம்மா தேர்தல் பிரச்சாரத்தில் கேட்டது அந்த Modi யா இந்த லேடியா கேட்டது யாரு? அந்த அம்மா. அந்த அம்மா செத்து போச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில். இவ்வளோ பேர் இருக்கிறீங்க. நாங்கள் வந்தோன்னே சொன்னோம், மாதம் மாதம் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், மாமியாருக்கு ஆயிரத்தி இரநூறு கொடுத்தோம், திருநங்கைக்கு பென்ஷன் கொடுத்தோம், அது கொடுத்தோம் இது கொடுத்தோம், எவ்வளோ சொன்னாலும் ஒரு அக்கா அங்கே கேட்டது எல்லாம் கொடுத்தீங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டீங்களேந்து. உண்மைதானே? பழசு சொல்கிறேன்னா. இதில் அந்த அக்காவுக்கு இது ரெட்டையில அது ஊரில் ரெண்டு பேர் இருக்கும். இப்படி வாங்கி தாண்டி இப்படி தரானுங்க அவனுங்கன்னு. அது எப்படி இப்படி வாங்கி இப்படி தருமா? சத்தியமாக அதெல்லாம் கிடையாது. நான் என்னைக்கு சொல்கிறேன், கரண்ட் பில்லை நாங்கள் ஏற்றலை, சொத்து வரியை நாங்கள் ஏற்றலை, குடிநீர் வரியை நாங்கள் ஏற்றலை. எங்கே வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், உனக்கு சந்தேகமாக இருந்தால் போகிறப்ப மாரியத்த கோயிலில் மண்ணை வாரி போட்டு போ. நாங்கள் ஏற்றலை. நீ திருப்பி கேட்கலாம், நீங்கள் தான் ஏன் பவரில் இருக்கீங்க, நீங்கள் தான் எம்எல்ஏ, நீங்கள் தான் மந்திரி, நீங்கள் தான் முதலமைச்சர், வேற யார் யார் ஏற்றுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பட்டில் பயில்வான் ரங்கநாதன் சொல்வார், எல்லாம் மேலகிறவன் பார்த்து பண்ணிட்டு. அந்த மாதிரி எல்லாம் மேலகிறவன் ஏற்றுனது தான், நாங்கள் ஏற்றலை. ஏன்னா அந்த அம்மா உயிரோடு இருக்கிறப்ப கரண்ட் பில்லுக்கோ சொத்து வரைக்கும் விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். நிறைய பேருக்கு மனசில் அது இருக்கு, எல்லாம் நல்லது பண்றீங்க, இது ஏற்றுட்டீங்களேன்ட்டு. இவ்வளோ கொடுத்துட்டு யாருன்னா ஏற்றுவோமா? எங்களுக்கு தெரியாதா ஏற்றுனா ஜனம் திட்டம் கோவப்படும் தெரியாதா? வருத்தப்படும் தெரியாதா? நாங்கள் தப்பா பண்ணுவோமா? ஏத்துனது யாரு? மேல இருக்கிறவர். எப்படி ஏத்துறாரு? அந்த அம்மா முதலமைச்சரா இருக்குது, சாவல. உள்ளபடியே சொல்றேன், நான் இவ்வளவு நேரம் பேசினேன், அந்த அம்மா நாலு முறை சொல்லிட்டேன். ஜெயலலிதா பேர் சொல்லவே இல்லை, நாலு முறை சொல்லிட்டேன். இப்பதான் அந்த அம்மாவை அம்மா அம்மான்றேன். எங்க அண்ணன் விஸ்வநாதன் மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் இருந்த போது கூட கூட்டம் போட்டாரு, அப்பயும் பேசியிருக்கோம், ஜெயலலிதா தான் பேசியிருக்கோம். இப்ப ஏன் தெரியுமா அந்த அம்மாவை அம்மா அம்மான்றேன்? உள்ளபடியே சொல்றேன், செத்து போன பிறகுதான் அந்த அம்மா மேல ஒரு மரியாதையே வந்தது. செத்து போன பிறகுதான் அந்த அம்மா மேல ஒரு பெரிய ஈர்ப்பே வந்தது. ஏன்னு கேக்குறீங்களா? இவ்வளோ பைத்தியக்காரம் வச்சு கட்சி நடத்திருக்கு பாரு. ராஜேந்திர பாலாஜி அறிக்கை விடுறான், எடப்பாடி ஆணையிட்டால் பாகிஸ்தான் பார்டருக்கு போக தயார். நம்மள எவ்வளவு கேனன் நினைச்சுக்கிறான் பாத்தியா? எடப்பாடி அறிக்கை விட்டால் ஆயிரம் பேரோடு பாகிஸ்தான் பார்டர். டேய், நீ திருத்தணி தாண்டி இருக்கியா? எங்களுக்கு பைத்தியக்காரன் நினைச்சிட்டியாலே இந்த ஆள் இப்படி. செல்லூர் ராஜு மேட்டூர் டேம தர்மாக்கோல் போட்டு மூட ட்ரை பண்ணிக்கிறான்.
கருப்பண்ணன் ஒரு மந்திரி, ஈரோடு மாவட்டக்காரு. அங்க பவானி சாகர் டேம் இருக்கு. திடீர்னு டேம்ல நுர தள்ளி இருக்கு, ஃபுல்லா நுரையாயிடுச்சு. மந்திரி வீட்டுக்கு வராரு, பத்திரிகையாளர் போய் கேட்கறான், பவானி சாகர் டேம்ல நுர தள்ளுது என்ன காரணம்ட்டு. ஈரோடு மக்கள்லாம் ஷாம்பு போட்டு குளிக்கிறாங்க, அதான் நுர தள்ளுதுன்ட்டான். அவன் மைக் எடுத்து ஓடியா போயிட்டான். இவ்வளோ பைத்தியத்தை வச்சு அது கட்சி நடத்திருக்குதுன்னா அந்த அம்மா தரமசாலியா இல்லையா சொல்லு? தரமசாலி தானே. அந்த அம்மாவுக்கு ஒரு ஓ போடலாம்ல, ஜோரா கைத்தட்டுங்கெல்லாம் பார்க்கலாம். இந்த பக்கம் அந்த புளு கலர் ஆயெல்லாம் கையே தட்டல, நான் பார்த்துதாங்கிறேன். அந்த அம்மா முதலமைச்சர். ஒரு ஃபைல் வருது டெல்லியில இருந்து. அந்த ஃபைலுக்கு பேர் எல்லாம் எழுதி வச்சுக்கோ. யாரா அதிமுக காரன் வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்டானா அவன் சட்டையை பிடிச்சி கேளு. அந்த ஃபைல் பேர் உதய் மின் திட்டம். டெல்லியிலேருந்து Modi கொடுத்து அனுப்புறார். இந்த அம்மா வாங்கி பார்க்குது. அது என்ன இல்லை, அம்மா கோபம் ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் சோர்ந்து போச்சு, ஃபைலை தூக்கி அடிச்சிருது. அதிகாரிகள் மிரண்டு போயிட்டாங்க, இன்னும் முதலமைச்சர் இவ்வளோ கோவப்பட்டாங்களே, கண்ணெல்லாம் செவந்து போச்சேன்ட்டு. என்ன ஃபைல் Modi கொடுத்து அனுப்பிச்சார், எதுக்கு ஜெயலலிதா பார்த்தோம் இவ்வளோ கோவப்படணும், ஏன் தூக்கி அடிச்சதுன்னா அந்த ஃபைல் பேர் உதய் மின் திட்டம். அதில் என்ன எழுதி இருந்ததுன்னா, இனிமே தமிழ்நாட்டில் ஃப்ரீ கரண்ட் தரதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், தமிழ்நாட்டில் கரண்ட் பில் ஏற்றுறதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், கரண்ட் பில் ஏற்றுறது இறக்குறது இனிமேல் டெல்லியோடைய பொறுப்பு அப்படின்னு எழுதியிருந்தது. உள்ளபடியே சொல்றேன், அந்த அம்மா புடவை தான் கட்டி இருந்தது. ஆனால் ஒரு ஆண்மகனை போல் ஆட்சி நடத்தியதில் ஜெயலலிதா கேகல் ஜெயலலிதா தான். அந்த அம்மா தூக்கி அடிச்சிருச்சு. என்ன தெரியுமா சொல்லி தூக்கி அடிச்சது? கையெழுத்து போடணுமா? நானா தமிழ்நாட்டில் கரண்ட் பில் ஏத்தணுமா ஏத்தக்கூடாது நான் தாண்டா முடிவு பண்ணணும், டெல்லியில் இருக்கிற Modi முடிவு பண்ணக்கூடாது, கையெழுத்து போட மாட்டேன்ட்டு ஆண்மையோடு சொன்ன முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா. அந்த அம்மா செத்து போச்சு. இவனுங்க ஆட்சிக்கு வந்தானுங்க. எந்த கோப்புல பார்த்தோன்னு ஜெயலலிதா கோவப்பட்டதோ, கண்ணை செவந்ததோ, தூக்கி அடிச்சதோ, அந்த கோப்பு சென்னைக்கு வரல, இவங்க டெல்லிக்கு போனானுங்க. Modi காலை தொட்டு கும்பிட்டானுங்க, ஐயா நீ எதுல கையெழுத்து போட சொன்னாலும் போடுறோம், எதை அடமானம் விற்க சொன்னாலும் விற்கிறோம், எதை விட்டு கொடுக்க சொன்னாலும் விட்டு கொடுக்கிறோம், எதை விற்க சொன்னாலும் விற்கிறோம், எங்களுக்கு பதவி தான் முக்கியம்ட்டு எந்த கோப்புல ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னாரோ அந்த கோப்புல எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், அன்றைய மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி கையெழுத்து போட்டார். கையெழுத்துனா என்ன தெரியுமா? சரண்டர். சரண்டர் ஆனாங்க, விட்டு கொடுத்தாங்க. கரண்ட் பில் இப்ப ஏத்துற பொறுப்பு டெல்லியில இருக்கு. நம்ம ஆட்சிக்கு வந்து Modi லெட்டர் அனுப்புறார், ஸ்டாலின் கரண்ட் பில்லை ஏத்துங்க. முதலமைச்சருக்கு அதிர்ச்சி, கரண்ட் பில்லை ஏத்தணுமா? ஏன்? இப்போதான் கொரோனா முடிஞ்சிருக்கு, மக்கள் மூச்சு விடவே ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ போய் கரண்ட் பில் ஏத்த சொல்றீங்க. சரி, ரெண்டாவது விஷயம், கரண்ட் பில்லை ஏத்த சொல்லி நீங்க எப்படி சொல்லலாம், உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லையே? முதலமைச்சர் திருப்பி கேட்டா சொன்னாங்க, இல்ல கடந்த கால முதலமைச்சர்லாம் கையெழுத்து போட்டான் உதய் மின் திட்டத்துல, உனக்கு அந்த பவர் கிடையாது.
ஒரு முறை, ரெண்டு முறை, நாலு முறை, அஞ்சு முறை லெட்டர் அனுப்புறார். ஒன்றிய அரசாங்கம் அனுப்புது, முதலமைச்சர் ஏத்தவே இல்லை. ஆறாவது முறை டெல்லி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? லெட்டரை நமக்கு அனுப்பாம ரிசர்வ் பேங்குக்கு அனுப்புது. என்னன்ட்டு ஆறு முறை ஸ்டாலினுக்கு லெட்டர் எழுதணும், கரண்ட் பில்லை ஏத்த சொல்லி. ஸ்டாலின் அரசாங்கம் கரண்ட் பில்லை ஏத்த மாட்டேங்குது. ஆகவே அடுத்த மாசத்துல இருந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ஓடி தராதீங்க. Modi மிரட்டினார் பேங்க்காரனை. வேற வழி இல்லாம இவனுங்க தாலி அறுத்ததால, இவனுங்க கையெழுத்து போட்டதால, இவனுங்க சரண்டர் ஆனதால, இவனுங்க காலில் விழுந்ததால வேற வழி இல்லாம யூனிட்டுக்கு நாலு நாள் ஏத்த வேண்டிய சூழ்நிலை வந்தது. இப்ப சொல்லு, யார் காரணம் கரண்ட் பில் ஏத்துறதுக்கு? யார் காரணம்? எடப்பாடி பழனிசாமியும் Modi யும் தங்கமணி தான் காரணம். இது ஏன் சொல்றேன்னா, நீட் தேர்வா தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்தாங்க. ஒரே நாடு ஒரே காடு, ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன்னார், எடப்பாடி கையெழுத்து போட்டார் உணவுத்துறை அமைச்சர் காமராஜர் வைத்து. உதயமின் திட்டம் ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன்னார், தங்கமணி வைத்து கையெழுத்து போட வைத்தார்கள் அதிமுக ஆட்சியிலே. இந்திக்காரரை கொண்டு வந்து அரசாங்க வேலையில உட்கார வச்சாங்க. எல்லா உரிமையும் விட்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தளபதி பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழ்நாட்டின் எல்லை சாமியாக இருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்த தலைவன் தளபதி மு க ஸ்டாலின். இந்த அரசு தொடர வேண்டாமா? நமக்கு யார் வேணும்? காலில் விழுறோம் வேணுமா? தமிழ்நாட்டை காப்பாத்துறோம் வேணுமா? விட்டு கொடுக்குறோம் வேணுமா? சண்டை செய்யறோம் வேணுமா? நமக்காக பேசுறோம் வேணுமா? நம்மை அடமானம் வைக்கிறோம் வேணுமா? நம்மை காப்பாத்துறோம் வேணுமா? நம்மை சுட்டு தள்ளுகிற கூட்டம் வேணுமா? நம்மை ஆளுகிற தலைவர் ஆண்மையோடு இருக்க வேண்டுமா அல்லது அடிமையாக இருக்க வேண்டுமா? தீர்மானியுங்கள். களத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.